Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். கழுத்து கழுத்தை சுற்றி நமக்கு கருவளையம் இருந்தால் அந்த கருவளையம் எப்படி நம்ம உடனடியாக போக்குறது. ரெண்டாவது, நம்ம வந்து தைராய்டு இருக்கிறனால தான் நிறைய பேருக்கு வந்து கழுத்தை சுற்றி கருப்பாகவும் வரும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து அடிக்கடி நம்ம நெக் செயின், நெக்லஸ் போடுறதுனால கூட நமக்கு கழுத்தை சுற்றி கருவளையம் வரும். இந்த கருவளையத்தை வந்து நம்ம எப்படி உடனடியாக ஒரு சூப்பரான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம எப்படி இதை வந்து இந்த வந்து சூப்பரான ஒரு பியூட்டி டிப்ஸை வந்து தயாரிக்கணும்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. ஆலோவேரா ஜெல் வந்து இந்த மாதிரி ரெடிமேடாகவும் கடையிலையும் கிடைக்கும். இல்லை நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆலோவேரா ஜெல், அதோட ஜெல்லை எடுத்து அது கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணும்போது ஏன்னா நம்ம பேக்கிங் பவுடர் போட்டிருக்கனால, பேக்கிங் சோடா போட்டிருக்கனால நல்ல ஒரு இது மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக க்ரீமி மாதிரி வரும். ஆனால் அது கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அந்த க்ரீமியெல்லாம் போய் நல்ல ஒரு திக்னஸாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நமக்கு நல்ல ஒரு க்ரீமி மாதிரி வந்துருச்சு. இந்த வந்து இந்த வந்து நீங்கள் நெக்குக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வார்ம் வாட்ரு, அதாவது நல்லா வார்ம் வாட்ரு எடுத்து நீங்கள் கழுத்து சுற்றி நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. வார்ம் வாட்ரு, அதாவது வெது வெதுப்பான தண்ணீரை வச்சு நீங்கள் கழுத்தை சுற்றி நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் க்ளீன் பண்ண பிறகு இதை வந்து நீங்கள் கழுத்தை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு திருப்பியும் வெது வெதுப்பான தண்ணியை வச்சு நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு இது மாதிரி நீங்கள் காலை மாலை ரெண்டு வேளை நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த நெக்கு உள்ள கருப்பெல்லாம் உங்களுக்கு மறைஞ்சு நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல பளிச்சுன்னு உங்களுக்கு வந்துடுங்க. அதுவும் இல்லாமல் நல்லா ஒயிட்டாகவும் வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.